Where there is anointing and the Holy Spirit is there, we change. We become bold. இல்லாட்டி பயந்தாங்கொல்லிகள் தான் இருப்போம். அனாயிண்டிங் இல்லைன்னா நம்ம சுத்த எஸ். இங்கே பாருங்க, எல்லா பிசாசுக்கு எடுத்த எல்லா காரியங்களையும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் ஆவியானவர் வந்தார் பூமியில் அந்த காலத்தில். அப்புறம் எல்லாத்தையும் அவர் சரிப்படுத்தின பிறகு ஆவியானவர் சரி இவனுடைய காரியங்களில் கெட்ட காரியங்கள், ஆனால் இவனை இன்னும் சாவடிக்கலை, சாவடிக்க மாட்டார். Spirit cannot be killed. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அசைவாடி கொண்டிருந்தார். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்ட பிறகு மூணாவது வசனம் ஸ்டார்ட் பண்ணுது. கர்த்தர் என்ன சொல்கிறாரு? வெளிச்சம் உண்டாது. படிங்கம்மா.
தேவன் வெளிச்சம் உண்டாகக் கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாயிட்டு, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு தேவன் சொன்ன பிறகு தான் வெளிச்சம் உண்டாயிடுச்சு. See, it's also prophetical word. இப்போ when God created the light and everything, first of all அது எப்படின்னு சொல்லி அவர் ப்ளூ பிரிண்ட் போட்டார். அவர் மனசில் நினச்சிட்டாரு, அது ப்ளூ பிரிண்ட் ஆயிடுச்சு, இப்படி தான் உலகம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் பிக்சரைஸ் பண்ணிட்டார். அந்தபடி தான் நம்மளும் இப்போ வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வந்து பிக்சரைஸ் பண்ணிட்டாரு. Then he gives a command and it happened. அது நடந்துச்சு. அப்போ அதே மாதிரி தான் இன்றைக்கும் தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் உருவாக்கப்பட்ட நமக்கும் நம்ம ஏதாவது கமாண்டு கொடுத்தோம்னா it will happen. அப்போ நல்ல கமாண்ட் கொடுத்தா நல்லது ஏற்படும், கெட்ட கமாண்ட் கொடுத்தா கெட்டது வரும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். Because we have got power in our mouth. அதான் இங்கே போட்டிருக்கு, எல்லாமே கண்ட்ரோல் பண்ணப்படும். யாக்கோபு மூணாவது அதிகாரத்தை பார்க்குறோம். ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது நாக்கு. அப்போ God also uses his mouth and tongues to speak. அந்த வார்த்தையை உபயோகிக்கப்படுற போது it comes to existence. நம்மளுக்கும் how are we creating our future, நம்முடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நம்ம எப்படி உருவாக்குறோம், இதை இங்கே தேவனை பார்த்து கற்றுக்கணும். அப்போ அவர் வெளிச்சம் உண்டாக்குறது, உண்டாக்கிட்டு அது நல்லதுன்னு பார்க்குறாரு. அவர் உண்டாக்குனதெல்லாம் நல்லது தான். இப்போ ரிப்பேர் ஒர்க் நடக்குது, நடக்கிற போது ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ now I am going to, God decides, Godhead decides, we are going to create a mankind, they look like us. பின்னால் வாசிப்போம். அதனால் அவனுக்கு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு செட்டை உருவாக்குவோம். அவன் சந்தோஷமாக நல்லா இருக்கட்டும் மனுஷன். அவன் வந்து நம்மளை மாதிரியே இருப்பான். ஆனால் வந்து நம்மளை துதித்து கொண்டு இருப்பான். இதுதான் அவருடைய இன்டென்ட் ஆஃப் காட்.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
பார்த்தீங்களா? வெளிச்சம் நல்லது, light is good. இப்போ கூட இயேசு சொல்கிறாரு, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையான்னு. 12 மணி நேரம் இருக்குது. அந்த 12 மணி நேரத்தில் தான் நம்மளால் எதுவும் செய்ய முடியும். இதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அப்போ ராத்திரி ஒருவனும் வேற செய்யக்கூடாத ராக்காலம் வருது. இது நிறைய அர்த்தங்கள் கொள்ளலாம். Even for a human body, night falls, then our body loses this thing and it wants to recoup. அப்படி தான் ஆண்டவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி என்ன உலகத்தில் நடக்குது? நைட் டியூட்டி, நைட் ஒர்க், இந்த மாதிரி பண்ணும்போது our health gets spoiled. அப்புறம் கம்ப்ளீட்டாக body gets disturbed and then we start going to doctors. டாக்டர்ஸை போட ஒன்றும் இல்லை, வெறும் சலைனை போட்டு உட்கார வச்சுருவாங்க. நார்மல் சலைன் போட்டு பேசாமல் உட்காருவோம், ரெஸ்ட், சும்மா ஓடி ஓடி தெரியாத உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருவாங்க. அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறோம், நம்ம காசெல்லாம் கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்து அதை சரி பண்ணுறோம். Why not we follow the instructions of God, the Lord God? So when He created light, day and night சொல்லும்போது வெளிச்சத்துக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயராற்று. முதல் நாள் ஃபஸ்ட்டு டே இப்படி தான் கிரியேட் பண்ணிட்டாரு. இதை யாரும் மாற்ற முடியாது, இந்த சட்டத்தை யாரும் மாற்ற முடியாது. பூமியும் இப்படி தான் பண்ணியிருக்கு, கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இல்லை நான் ராத்திரி உட்காந்து வேலை செய்வேன், ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து இது பண்ணுவேன்னா, you are just not only disobeying God. இதனால தான் உலகத்தில் நிறைய ப்ராப்ளம், இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம். பாருங்கள், இன்றைக்கி இப்போ வரும்போது தான் ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையில் எவ்வளோ இருந்தால் பிழைக்கலாம் அப்படின்ட்டு. சிங்கிள் பர்சன்னா 30,000 ரூபா வேணுமா சம்பளம் அப்படின்னு போட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்டேன் என்னன்னு. அப்போ ஒரு ஆளுக்கு 30,000 ரூபா, 3 பேர் உள்ள குடும்பத்துக்கு 1 லட்சம், மாதம் 1 லட்சம் வேணும். அப்போ தான் இங்கே சென்னையில் இருக்க முடியும். இது வந்து லோவஸ்ட் இது திங். இப்போ அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது, எனக்கு சொந்தமாக வீடு இருக்குது, அதனால் அவங்க வாடகையெல்லாம் கணக்கு போட்டு சொல்லுவாங்க. ஜென்ரலாக பப்ளிக்கோட ஒப்பீனியன் இப்படி இருக்குது எல்லாமே. Why it is all become like this? God gave us everything free. ஆதாமை கொண்டு வந்து தோட்டத்தில் வைக்கும்போது ஃப்ரீயாக தான் வச்சார். இந்தாப்பா உனக்கு இந்த இது அப்படின்னு சொல்ல, நீ எடுத்துக்கோ, எது வேணால் எப்படி வேணால் வாழ் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவனுக்கு அப்படி வாழ பிடிக்கலை. இந்த ஒரு வசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. So when God separated certain things, இருளையும் வெளிச்சம், அப்போ மோசமான மக்கள் இருளிலே வேலை செய்வார்கள்னு போட்டிருக்குது வசனம். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் அதை நம்ம பார்த்துக்கணும். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். ஃபிசிக்கலி, ஸ்பிரிச்சுவலி இந்த டைம் செர்டன் திங்ஸ் ஒதுக்கிடணும். சரியா? அடுத்தது முதலாம் நாள் ஆயிடுச்சு, 6வது வசனம்.
பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக்க கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார்.
இப்போ நம்ம பார்க்குறோமே ஃபர்மமெண்ட், அதுக்கு முன்னால் மேலே நிறைய ஃப்ளட் வாட்டர் இருந்துச்சு. கர்த்தர் அது இதுவும் இந்த வாட்டர் இருக்கும், அந்த வாட்டரும் இருக்கணும்னு. முதல்ல ஏன் இது இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், experts say that the God created a mankind on the earth and give him a air conditioned effect. அதுக்காக தண்ணியை கொண்டு வந்து நடுவில் வச்சார். வச்சுட்டா சூரிய ஒளி அது மேலே பட்டு பரம்போதும் சூரிய ஒளியும் படும் அவன் மேலே. ரெண்டாவது அவனும் நல்லா இருப்பான். ரெண்டாவது ஒரு நல்ல கூலான அட்மாஸ்பியரில் இருப்பாங்க. அதான் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அப்படி இருந்தபோது தான் கர்த்தர் ஆதாமை நோக்கி வருவார். அந்த வசனத்திலேருந்து அறிகிறோம். இப்போ ஒவ்வொரு வசனத்தை படிக்கும்போது உள்ள டீப்பாக மற்ற வசனங்கள்லேருந்து இல்லஸ்ட்ரேஷன்ஸ் எடுத்து காமிச்சிக்கிட்டே வரேன். அப்போ கர்த்தர் ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்து ஒரு செட்டு ஜலம் இப்படி இருக்கட்டும், ஒரு செட்டு ஜலம் இருக்கும். இந்த ஜலம் மேலே இருக்கிற ஜலம் என்ன ஆயிடுச்சு? As man sinned and sinned against God, then God cut open the canopy during Noah's period. அப்போ எல்லா தண்ணியும் மழையாக கொட்டுச்சு. கொட்டின உடனே எல்லாம் முங்கி அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அன்றைக்கி கூட பார்த்தேன், எத்தியோப்பியன் தேசத்தை பார்க்கும்போது அங்கே அந்த இது டைனோசர் எலும்பை வச்சுருக்காங்க. அது நேச்சர், அது செத்து போய் போனோ, அந்த போனை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோம், எவ்வளோ பெருசு சைஸு. அந்த மாதிரி மிருகங்கள்லாம் இப்போ இல்லை. இப்போ உள்ளதுலேயே பூமியில் பெருசு எதுனா யானை. அந்த காலத்தில் யானையும் இருந்துச்சு, யானையும் பெரிய பெரிய சைஸ் யானைகளாக இருந்துச்சு. இப்போ கர்த்தர் எல்லாத்தையும் குறைச்சி விட்டுட்டாரு. இப்போ யோசனை பண்ணோம். அப்போ we have to go இந்த இனிஷியல் டேஸ் ஆஃப் கிரியேஷன். எதுக்காக மனுஷன் இதெல்லாம் ஏன் வாசிக்கிறோன்னா, எதுக்காக மனுஷனை உருவாக்கினார்? அவனுக்கு என்னதான் செய்யணும்னு வேலையை செய்யணும்னு கொடுத்தாரு. இப்போ மனுஷன் தான் வெற்றிகரமாக இந்த பூமியில் ஜீவிக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணணும்? அதனால ஃபஸ்ட்டு என்னை யார் படைச்சது, எப்படி படைச்சாங்க? இப்போ ஒரு மேனுவல் வருது, ஒரு கார் வாங்குறீங்க. கார் வாங்கின போது ஒரு மேனுவல் கொடுக்குறாங்க. அந்த மேனுவலை ஃபஸ்ட்டு படித்து பார்த்த உடனே தான், படித்து பார்த்து தரவை வாசித்த பிறகு தான் we can handle it. இப்போ ஃப்யூச்சரில் வர மெட்டீரியல்லாம் it's going to be like this. N mobile phone எடுத்துக்கோங்க, அது கொடுக்குறாங்க ஏதோ ஒரு கம்பெனி, XYZ company, நான் எந்த கம்பெனி பேர் கொடுத்த போதே ஒரு வாரண்டி கார்டு, கேரண்டி கார்டு எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்க. நம்ம அது மாதிரி ஒழுங்காக வச்சோம்னா இருக்குது. நம்ம அதை தூக்கி போட்டு ஃபோனை கீழே போட்டு உடச்ச பிறகு ஐயோயோ எனக்கு உடஞ்சி போச்சு, சரியாக வேலை செய்யலைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதே மாதிரி தான் இங்கேயும் கர்த்தர் எல்லாத்தையும் செம்மையாக படைத்தார். அவர் சொல்கிறபடி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். இதுதான் பாருங்கள், இங்கே இடத்துல இப்போ ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்க கடவது என்று சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவு கீழே இருக்கிற ஜலத்திற்கு ஆகாய விரிவில் மேலே உள்ள ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. இதெல்லாம் அவர் just spoke and they were created. அப்போ ஒரு காரியத்தை நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம மனுஷனை தேவன் சாயலில் உருவாக்கப்பட்டிருந்தா அவனுக்கும் இந்த கிரியேட்டிவ் பவருக்கு எங்கே இருக்குது? இங்கே நாக்கில். அதனால தான் சொல்கிறது, உங்கள் இருதயங்களையும் உங்கள் நாவுகளையும் சுத்தமாக வச்சுக்கோங்க, அதுலேருந்து ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் புறப்படும். நான் பைபிள் வசனத்தை கோட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வாயிலேருந்து என்ன வருது?